அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து லாஸ்ட்டு சண்டே நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு கார்த்திகைன்றதுனால ஒரு திடீர் பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். அந்த கோவில் வந்து அந்த நிறைய தடவை நாங்கள் போயிருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் ஒரு சுமார் ஒரு முப்பது முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தான் மொத்தமே இருக்கும். ஸோ அதனால் அடிக்கடி எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு போவாங்க. இந்த கோயிலை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா நமக்கு வந்து பெரிய பெரிய முருகன் கோவிலை பற்றி தான் யூடியூப்பில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் இது ஒரு அழகான ஒரு முருகன் கோவில். இங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. குற்றாலத்தோட பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய குற்றாலத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இந்த தடவை வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. இது எங்களோட லக்கா என்னன்னு தெரியல. அன்றைக்கி நாங்கள் போயிருந்த அன்றைக்கி வெதர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் ஒரு ஒரு பெரிய மலையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். சும்மாவே இந்த கோவிலில் வந்துட்டு நல்ல காற்று இருக்கும். இப்போ நாங்கள் போனது வந்து சீசன் டைமுங்கிறதுனால பயங்கர காற்று இருந்தது. நல்ல சரியான மழை வேறு வந்தது. ஸோ மழையும் சாரல் அப்புறம் காற்று இது எல்லாம் சேர்ந்து அங்கே வந்து இதமான ஒரு ஒரு சூப்பரான ஒரு வெதர் இருந்தது. அது சும்மாவே திருமலை கோயிலேருந்து நம்ம சுற்றிலும் பார்க்கும்போது அவ்வளோ பச்சை பசேல்னு, ஈவன் வெயில் காலத்தில் கூட ஈவினிங்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சீசனில் ரொம்பவே அழகாக இருந்தது. இதுதான் கோயிலினுடைய தெப்பக்குளம், அஷ்டபத்ம குளம்னு சொல்கிறாங்க. சப்தகன்னிமார்கள் கூடிய சிலையை கூட இங்கே இருக்குது. பூவன் பட்டர் அப்படிங்கிற ஒரு அர்ச்சகர் வந்து வெறும் வேலை வச்சு இந்த மலையில பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புளிய மரத்தோட அடியில் வந்துட்டு ஓய்வு பெற்றிருக்காரு. ஆக்சுவலாக இந்த இந்த கோயிலினுடைய தல விருட்சம் கூட புளிய மரம் தான். அப்போ அவர் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வந்து முருகன் வந்து இந்த மலை வந்து எனக்கு சொந்தமான மலை, இந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டத்திரடு அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து நீ வந்து என்னுடைய சிலையை நீ கண்டுபிடிக்கலாம். நீ அந்த சிலையை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எறும்பு வந்து சார சாரையாக கூட்ட கூட்டமாக போகும். அது அதை நீ பார்த்துட்டு அது பக்கத்தில் ஒரு குழி இருக்கும். அந்த குழியை தோண்டுன அப்படின்னா அது உள்ளே வந்து என்னுடைய சிலை இருக்கும். அந்த சிலையை எடுத்துட்டு வச்சு இங்கே வச்சு நீ வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி அவர் தோன்றி மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா இவர் பந்தள ராஜா, அதாவது கேரளாவில் அப்போ வந்து பந்தள ராஜானுடைய ஆட்சி இருந்தது இல்லையா, அப்போ வந்து பந்தள ராஜா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு இந்த சிலையை எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படி தான் இந்த ஸ்தலம் வந்து தோணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பக்திமார்கள் வந்துட்டு நிறைய பேர் இங்கே வந்துட்டு வழிபட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து கொட்டாகுளம், அதாவது இந்த ஊர் பக்கத்தில் வந்து செங்கோட்டைன்ற ஒரு ஊர் இருக்குது. செங்கோட்டை பக்கத்தில் கொட்டாகுளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சுப்பையா பிள்ளை அப்படின்றவர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ அவரால் அந்த நோயினுடைய தாக்கத்தை தாங்க முடியாமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நாக்கை துண்டிச்சு சுவாமி கிட்ட வச்சுட்டு வழிபட்டிருக்காரு. அப்போ வந்து சுவாமி வந்து அவரோட நாக்கையும் மீட்டு கொடுத்துருக்காரு. அந்த நாக்கு நாளடைவில் வளர்ந்ததா சொல்கிறாங்க, நோயும் தீர்ந்ததா சொல்கிறாங்க. இது எல்லாம் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அகஸ்தியர், சப்தகன்னிமார்கள், அருணகிரிநாதர் கூட இங்கே வந்து வழிபட்டு போன ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் வந்து சொக்கம்பட்டி ஜமீன்ன்றவங்க வந்து வடகரையில் புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஒரு ஃபேமிலி, ஜமீன் ஃபேமிலி. அவங்க வந்து இந்த கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. திருவாபரணம், பாத்திரம் இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்காங்க. பம்புலி அப்படிங்கிறது இந்த ஊர். இந்த ஊரில் வந்து கீழே வந்து சிவனுடைய கோயில் கூட இருக்குது. அந்த கோவிலில் இவர் ஒரு பத்து நாள் திருவிழாவாக இங்கே வந்து நடத்துகிறாங்க. அது எப்படின்னா, முருகன் வந்து மலையில இருந்து இறங்கி வந்து தன்னுடைய தாயும் தந்தையும் வழிபட்டுட்டு பத்து நாள் திருவிழா எடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மலைக்கு போகிறத ஒரு ஐதீகம் இருக்குது. அது இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து கந்த சஷ்டி, கார்த்திகை, வைகாசி விசாகம் இது எல்லாமே ரொம்ப ஒரு விமர்சையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நடந்து போகிற படிக்கட்டு. அப்புறம் வந்து உங்களுக்கு சைடில் வந்து ரோடும் இப்போ போட்டிருக்காங்க. அந்த ரோடு போட்டு ஒரு பதினஞ்சு இருபது வருஷங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரோடு வழியாகவும் நமக்கு வந்து கோவிலினுடைய பஸ்ஸு கூட போகுது. அது தவிர நம்ம காரில் போனோன்னா கார் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி ஆட்டோ, பெரிய பெரிய பஸ் எதுவுமே அலோவ் பண்ணுறது கிடையாது. கோயிலினுடைய வேன் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இயற்கை சூழ்நிலைகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுனால இங்கே வந்து நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டாகவும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரீசெண்டாக புஷ்பா ஒன் படத்தில் கூட இந்த படிக்கட்டில் தான் ராஷ்மிகா மந்தானா இறங்கி வர்ற மாதிரி சில காட்சிகள்லாம் அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்தா தெரியும். பக்கத்தில் ஒரு சின்ன குன்று மாதிரி ஒன்று இருக்குது. அந்த குன்றில் அந்த வந்து ஸ்ரீவள்ளி பாட்டு கூட ஷூட் பண்ணியிருக்காங்க. புஷ்பா படம் மட்டும் கிடையாது, ஜென்டில்மேன் இந்த மாதிரி நிறைய படங்கள், விஜய் படங்கள்லாம் கூட அங்கே எடுத்ததாக சொல்கிறாங்க. பட் என்ன படம்ன்றது எனக்கு தெரியல. ஸோ நிறைய படங்களில் கூட இந்த கோவிலை வந்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கோவிலில் இருந்து பிரிக்க முடியாத ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சிவகாமி அம்மையார் தான். நெடுவயல் இவங்களுடைய சொந்த ஊர். நெடுவயல் சிவகாமி பரதேசியார்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா வந்து குழந்தை பிரச்சனை, அதாவது எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சுவாமியை வந்து தினமும் வந்து பிரதிஷ்டை பண்ண வராங்க. அப்படி வரும்போது வந்துட்டு அங்கே ஒரு சித்தரை மீட் பண்ணுறாங்க. அந்த சித்தர் சொல்கிறாரு, நீங்கள் ஏம்மா குழந்தைக்காக நீ வந்துட்டு கேட்குற, இவரையே நீ குழந்தையா நினச்சிக்கோ, இந்த முருகனையே நீ குழந்தையா பாவிச்சுக்கோ அப்படின்னு சொன்னோடனே அதுவும் கரெக்டு தான், இவனையே நான் இன்னையிலேருந்து என்னுடைய குழந்தையா நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கி இருந்து அவருக்கு வந்து திருப்பணிகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. இப்படி தான் ஒரு நாள் வந்து அம்மையாரினுடைய கனவுல முருகன் தோன்றி புளியரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மாடுகள் கூட்டமாக நிற்கிற இடத்துல நீ தோண்டி பாரு, இந்த கோவிலுக்கான சில விஷயங்கள் அங்கே உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. ஸோ முருகனினுடைய ஆணைப்படி அம்மாவும் வந்துட்டு புளியரை கிராமத்துக்கு போய் அங்கே தோண்டி பார்க்கும்போது வேலும் மயிலும் இருக்கக்கூடிய கல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது கூட நிறைய சாசனம் கூட கிடைக்குது. அந்த சாசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட சொத்துக்கள், அதாவது இந்த கோவிலுக்கு பாத்தியப்பட்ட ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறதாகவும் அந்த சொத்துக்களை எல்லாம் ராயர் அப்படிங்கிறவர் வந்து ஆண்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதனால அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ஷனில் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கப்புறம் மதுரை ஹைகோர்ட்டில் வந்துட்டு மேல்முறையீடு பண்ணுறாங்க. அதில் வந்து கோர்ட் வந்து அம்மாவுக்கு, அதாவது கோவிலுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்து அந்த கோயிலினுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே அம்மையாருக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க.
அந்த சொத்துக்களை வச்சு தான் அம்மையார் அந்த கோயிலினுடைய பல திருப்பணிகளை மேற்கொண்டு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் அந்த கோவிலுக்காக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கோபுர வேலைகளாகட்டும், நிறைய கட்டட வேலைகளாகட்டும், பக்தர்களுக்கு தேவையான அன்னதான கூடமாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்து அம்மையார் செய்கிறாங்க. பத்தாத குறைக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய எல்லா சொத்துக்களையும் கோயில் பேருக்கு எழுதி வச்சிடுறாங்க. இப்போவும் அம்மையாரினுடைய ஒடுக்கம், அதாவது சிவகாமி அம்மையார் ஒடுக்கம்ன்ற பேரில் நெடுவயலில் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ஒடுக்கம் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் நிறைய பக்தர்கள் போய் வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய கோயிலாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வாக இருக்கும் இந்த கோவிலினுடைய வழிபாடு. அதனால் குழந்தை இல்லாதவங்க அல்லது வந்து ச சரியான வேலை கிடைக்காதவங்க, இல்லை பல பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக இல்லை தொழில் ரீதியாக பிரச்சனை கஷ்டங்களில் இருக்கவங்க இந்த கோவிலில் வந்து முருகன் வந்து வழிபட்டுட்டு போவாங்க. இந்த முருகன் கோவிலை பற்றின விரிவான விளக்கத்தை என்னால், அதாவது நான் சொல்கிறதுக்கு வந்து முருகன் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினைப்பேன். அவருடைய அனுகிரகம் எனக்கு எப்போவுமே இருக்குது. இல்லாத குறைக்கு இந்த ஒரு யூடியூப்பில் வந்து அவருடைய இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை வந்து சொல்கிறதுக்கு அடியேனுக்கு எனக்கு வந்து இப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை முருகன் எனக்கு கொடுத்துருக்காரு. இது எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக தான் நான் நினைக்கிறேன். ஒரு பத்து பேர் பார்த்தா கூட பார்த்துட்டு முருகனை வந்துட்டு நீங்கள் வந்து வழிபட்ட வந்தீங்க, இல்லை ஒரு ரெண்டு பேர் வந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த கோவிலினுடைய அம்சங்களை பற்றி நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு நாள் அங்கே வச்சே உங்களுக்கு லைவாக உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த யூடியூப்பில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலினுடைய சிறப்புகளை பற்றி உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு சொல்லுங்கள். நீங்கள் குற்றாலம்லாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய திருத்தலம் இந்த கோவிலாக இருக்கும். ஏன்னா இந்த கோவிலினுடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். நிறையா பேருக்கு இந்த கோவிலை பற்றி தெரியறதில்ல. இந்த கோவிலினுடைய அமைப்பு வந்து அப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். நன்றி, பை பாய்.